Voice of Tamil twenty four.
ஒட்டுமொத்த உலகமே ரசிக்கும் இசையை கொடுக்கும் இசையமைப்பாளராக, இசை ஞானியாக இளையராஜா திகழ்கிறார். இவரது பாடல்கள் தான் செவன்டீஸ், எயிட்டிஸ், நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு மருந்து. எங்கு பார்த்தாலும் இளையராஜாவின் பாடல்கள் தான். எப்படி இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பார்களோ அதே போன்றுதான் இளையராஜாவின் இசை இல்லாத இடங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தனது இசை பாடல்களால் இந்த உலகத்தை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார். இளையராஜா ஏழாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களுக்கு மேல் இசை அமைத்துள்ளார். அதேபோன்று இருபதாயிரத்திற்கும் அதிகமான இசை கச்சேரிகளை நடத்தியிருக்கிறார். ஆரம்ப காலகட்டங்களில் நாட்டுப்புற இசையை வெளிப்படுத்தி வந்த இளையராஜா பாவலர் பிரதர்ஸ் என்ற இசைக்குழுவில் இணைந்து பத்து ஆண்டுகளில் தென்னிந்தியா முழுவதும் இசை நிகழ்ச்சிகளை நடத்தினார். இன்று உலக மக்கள் கொண்டாடும் ஒரு இசையமைப்பாளராக, பின்னணி பாடகராக, பாடலாசிரியராக, இசைஞானியாக திகழ்கிறார். இந்நிலையில்தான் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள இளையராஜாவின் ஸ்டுடியோவிற்கு ரஷ்யாவை சேர்ந்த நடன கலைஞர்கள் வருகை தந்து நடனமாடி அசத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பான வீடியோவை இளையராஜா தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இளையராஜா பகிர்ந்த வீடியோவை ரஷ்யாவை சேர்ந்த நடன கலைஞர்கள் தங்களது நாட்டு ஸ்டைலில் ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை என்ற பாடலுக்கும் பூவே செம்பூவே என்ற பாடலுக்கும் டான்ஸ் ஆடி அசத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இளையராஜா நன்றி தெரிவித்துள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.